மணி இப்போ வந்து 5:45 கோயிலுக்கு வந்தாச்சு. என் குரல் ஏன் அப்படி இருக்குன்னா, நேற்று இந்த சாமியை பார்த்தோன்னு ரொம்ப சத்தம் போட்டு நான் அழுதுட்டேன் பார்த்தீங்களா. தொண்டெல்லாம் கட்டிக்கிட்டு உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது, பேசவே முடியல. எங்கள் அக்கா வர வேண்டாம் நாங்கள் இருந்தாலும் நான் வந்து எல்லா சாமியை பார்த்துட்டு ஃபைனல் சாமியை பார்க்கலன்னா அது என்னோடய தீர்த்த யாத்திரா கம்ப்ளீட் பாதுன்னு வந்துட்டேன். நான் உள்ளே இப்போ கோயிலுக்குள்ளே எதுக்கு வந்திருக்கனோ அதை கண்டிப்பாக நான் செஞ்சுட்டு வந்துடுறேன். இது எதுக்கு கோயிலில் கண்டிப்பாக துணி போடணும், இங்கே உள்ளவங்களாம் போடுவாங்க, நான் போட மாட்டேன். ஆனால் இப்போ எனக்கு பயங்கர குளிருது, அதனால் இதை போட்டிருக்கேன். சரிங்களா? நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து பின்ன உங்கள்கிட்ட சொல்கிறேன் என்ன ஆச்சுன்னு. சரிங்களா? அதற்கு வெயிட் பண்ணுங்க. எங்கேயுமே கோயிலுக்குள்ளே கேமரா கொண்டு போகணுமா தெரியாது, அடுத்து பார்க்கலாம். சரிங்களா? பேசவே முடியல எனக்கு, ரொம்ப உடம்பு டயர்டாக இருக்குது. ஒரு ஐயரை சொல்லியிருந்தோம், ஐயருக்காக வெயிட்டிங்கில் இருக்கோம்.
हो जाएगा माता जी, आपका वीडियो निकलेगा।
கோயிலுக்குள்ளே போகணும், ஆனால் மொபைல் வந்து லாக்கர் வைக்க சொல்கிறாங்க, மொபைல் கொண்டு போகக்கூடாது, நீங்கள் சாமி மேலே வந்து உங்கள் ஸ்ரத்த கலைஞ்சிரும் அப்படின்னு. இவர் பாருங்கள், காவல் தெய்வமா இல்லை சாமிக்கு காவல்காரா தெரியல. அவர் கீழே போர்டு ஒன்றும் போடலை, இருந்தால் படித்து சொல்லியிருப்பேன் யாருன்னு. அவர் மொபைலை கொண்டு போனால் பவானி லைஃப் ஸ்டைல் உன்னை கொன்னுருவேன்னு என்னை தள்ள என்ன சொல்கிறாரு, அருவாடோடு நிற்காரு. அதனால என் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாம் லைனில் நிற்காங்க. நான் ஃபோனை இப்போ லாக்கரில் வச்சுட்டு நானும் இப்போ புறப்பட போகிறேன். ஹாய் போல் பேபி. இவங்களை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். சிவ்ஜியோட பரம பூஜனி அகிலா தேவி. நான் ஏதோ பார்வதி இருக்கும்னு நினச்சேன், ஆனால் கீழே அவங்க ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக எழுதியிருக்கு, அகிலா தேவி சிவனோட பரம பூஜனியா. கோயில் நான் உள்ள கோயிலுக்குள்ள எதுக்கு வந்திருக்கனோ அதை கண்டிப்பாக நான் செஞ்சுட்டு வந்துடுறேன். இது எதுக்கு கோயிலில் கண்டிப்பாக துணி போடணும், இங்கே உள்ளவங்களாம் போடுவாங்க, நான் போட மாட்டேன். ஆனால் இப்போ எனக்கு பயங்கர குளிருது, அதனால் இதை போட்டிருக்கேன். சரிங்களா? நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து பின்ன உங்கள்கிட்ட சொல்கிறேன் என்ன ஆச்சுன்னு. சரிங்களா? அதற்கு வெயிட் பண்ணுங்க.
हो जाएगा माता जी, आपका वीडियो निकलेगा।
त्रैलोक्यं नमो नमः।
பூஜைலாம் முடிஞ்சிட்டு இந்த குகை வழியாக நம்ம வெளியே போகணும். எல்லாரும் போயிட்டாங்க. இங்கேயே ஒரு சிவபெருமான் இருக்காரு, அவரும் வணங்கிட்டு போயிடலாம். சும்மா ரொம்ப நிம்மதியாக பூஜையை கரெக்டாக முடிச்சாச்சு. ரொம்ப மனசுக்கு ஆறுதலாக இருந்தது. இதுதான் மெயின் கோயில் இன்ட்ரெஸ்டிங். எங்கள் அக்கா பையனும் எங்கள் அக்காவும் சூப்பரான ஒரு பூஜை கையால் அபிஷேகம் பண்ணியாச்சு. ஆனால் இங்கே வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுக்க சொன்னாங்க. நான் நேற்று அங்கே போகணும் பார்த்தீங்கன்னா மெயின் கோயில் அங்கே ஒன்றும் எடுக்கக்கூடாது, அங்கே எடுக்கவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. கை காலெல்லாம் கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்க நம்ம கை கால் கழுவிடலாம். கோயிலில் வந்து நம்ம கையாட்டி ஐயர் வச்சு மந்திரம் சொல்ல சொல்ல நம்ம கையாட்டி பூஜை பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது ரொம்ப ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனாக இருந்தது. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வரைக்கும் அப்படி எதுவுமே நடந்ததில்லை. ஒரே சிவலிங்கம் தான் எங்கே பார்த்தாலும். எங்கள் அக்கா பேரன் ஒரே பக்தன், விழுந்து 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 கும்பிடாரு பாருங்க. இந்த கோயிலுக்கு அந்த பக்கம்தான் பெரிய கடலும் இருக்குது, கடவுளும் இருக்கார். சூப்பரான நம்ம கையால் பூஜை பண்ணது ரொம்ப ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். கோயில் நம்ம நினைக்காத ஒன்று நடக்கும் போது அது ரொம்ப மனசு மகிழ்ச்சி ஆகுது. சாமி கும்பிட்ற நேரத்தில் நம்ம கையாலேயே சிவலிங்க அபிஷேகம் பண்ண சொல்லி நம்ம கையாலேயே நல்லா அவருக்கு சந்தனம் போட்டு குங்குமம் வைக்க சொல்லி அவர் மேலே இருந்த சந்தனம் விபூதியை எடுத்து நம்ம நெத்திலையும் தலையில தடவுனனால ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஹோட்டலுக்கு வந்தாச்சு. கடவுள் எனக்கு இந்த பாக்கியம் தந்ததுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லி இந்த பதிவை இதோடு முடிக்கிறேன். பிடிச்சா கண்டிப்பாக சிவன் பக்தர் எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். Tata, bye bye, love you, see you. தொண்டை கட்டியிருக்கு, பேச முடியல. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். Tata, bye bye, love you. உங்களுக்கு யாருக்காவது இங்கே வர முடியலன்னு வருத்தம் எதுனா இருந்தால் என் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு இங்கே வந்து அதோட கிருபையும் அதோட அனுகிரகமும் எல்லாம் கிடைக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன். Hello friends, back to Bhavani lifestyle. வந்த வேலை முடிஞ்சாச்சு. எல்லாம் பயபக்தி சாமி கும்பிட்டுட்டு இப்போ ஹோட்டலை விட்டு நாங்கள் செக் அவுட் பண்ணுறோம். ரூமெல்லாம் செக் அவுட் பண்ணிவிட்டு இப்போ ஹோட்டல்காரங்களுக்கு டாட்டா பை பை சொல்லிட்டு புறப்பட்டாச்சு. எப்படி போகிறோம், ட்ரெயினாக பஸ்ஸாக நடந்து போகிறோமா உருண்டு போகிறோமா கண்டிப்பாக பாருங்கள், சரிங்களா? Tata bye bye, tata bye bye. உங்களுக்கு இல்லை, இந்த ஹோட்டல்காரங்களுக்கு நல்லா கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாங்க. கொடுத்த பணத்துக்கு நல்லா சூப்பராக கவனிச்சுக்கிட்டாங்க. நீ வாங்க போகலாம். ஸ்டேஷனுக்கும் ஹோட்டலுக்கும் 10 நிமிஷம் தான். அதான் முன்னொரு ஆட்டோ போயிட்டு நம்ம வாங்க பஸ் ஸ்டேஷனுக்கு போகலாம். கப்பல் போட்டு பார்த்தீங்களா, அது ரிப்பேரிங் இடம். நிறைய ஃபுல்லாக வரிசையாக போட்டு வந்து செய்கிறாங்க, புதுசும் செய்கிறாங்க, பழசும் ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தெரியுதுங்களாங்க உங்களுக்கு? ஃபுல்லாக நானும் ரொம்ப நேரமாக பார்க்குறேன், அது ரிப்பேரிங் பண்ணுற வேலையாக தான் இருக்குது பாருங்கள். நடுவில் நிப்பாட்டி இருக்காங்க, இப்படி ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ 10 நிமிஷமாக அந்த பக்கம் ஃபுல்லாக கடல் மாதிரி இருக்குது, மீன் பிடிக்கிறாங்க. இந்த பக்கத்துல ரிப்பேரும் பண்ணுறாங்க, புது போட்டு இருக்குது, தெரியுதுங்களா?
போட்டாக தான் இருக்குது. இந்த கப்பல் சொல்லணுமா போட் சொல்லணுமா எனக்கு தெரியல. இதுலையுமே இப்படி தான் தண்ணி இருக்குது. தண்ணியெல்லாம் கலங்கி போய் இருக்குது. இந்த ஏரியா பூராவே போட் ரிப்பேரிங் வேலை தான் போல். எவ்வளோ போட் இருக்குது பாருங்க, கொச்ச கொச்சன்னு தெரியுதுங்களா? அவ்வளோ போட்டு தான் தெரியுதுங்களா? அவ்வளோ போட்டு தான் ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க ஆளுங்க. ஒரு ஒரு கப்பலையும் பார்க்கும்போது அப்படியே பிரம்மாண்டமாக தெரியுது. அப்போ இதே எப்படி இருக்குன்னா, எங்கள் பையன் வந்து 14வது மாடி கப்பலில் வேலை பார்க்காராம். அவர் அன்னைக்கு சொன்னார், எனக்கு தலை சுத்தே வந்துட்டு. இதே எனக்கு பிரம்மாண்டமாக தெரியுதுன்னா அப்போ 14வது மாடி எப்படி இருக்கும்னு சொல்லுங்க. வேரவல் ஸ்டேஷன் வந்தாச்சு. இங்கேருந்து நமக்கு இப்போ 1:30 மணிக்கு ட்ரெயின் வந்தாச்சு. நமக்கு ட்ரெயினுக்கு வந்து 2 மணி நேரம் இருக்குது. அதனால நம்ம வெயிட்டிங் ரூமுக்கு வந்தாச்சு. ஃபுல்லாக குட்டியெல்லாம் கூட்டிட்டு 2 மணி நேரம் அங்கே வெளியே காற்று கிடக்கிறதுக்கு ஏசியில் சூப்பராக வந்து உட்காந்தாச்சு. சரிங்களா? ரூமில் வந்து தரையில் பாருங்கள், அழகாக பதிஞ்சிருக்காங்க. அதுக்குள்ளே புலி, சிங்கம், லைட்டெல்லாம் வச்சுருக்காங்க. கார்டன் மாதிரி ரெடி செட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப பாருங்க, நம்ம மேலே அப்படி நடந்தால் கூட ரொம்ப அந்த அந்த இடத்துக்கே நல்லா ஒரு பார்க்க ஒரு ஷோவாக இருக்குது. கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். வெயிட்டிங் ரூமில் கொஞ்சம் நேரத்தில் ஆள் கச்ச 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 நிறைஞ்சிட்டு ட்ரெயினுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்குது. சளி பிடிச்சிருக்கு. எங்கள் அக்கா மகா கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிங்க, நான் வேண்டாமான்னு சொன்னால் நல்லா சூடு பண்ணி குடிங்க சித்தி அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துருக்காங்க. மெதுவாக பேசுகிறேன்னா அக்கம் பக்கம் நிறைய ஆள் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் மெதுவாக பேசுகிறேன். வாங்க கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கலாம். நான் இப்போ இதை குடிக்க மாட்டேன், நல்லா சூடானதுன்னு அப்புறமா குடிப்பேன். அதான் சொல்கிறாங்க, சிக்கன் தலை சுற்றுதுல இதை குடி, தலை சுற்று வந்து குறையும், கொஞ்சம் சில்லுன்னே குடி, ஒன்றும் செய்யாதுன்னு. நல்லா கொஞ்சம் இது உப்பு இனிப்பு கொஞ்சம் ஹெல்த்து கூல்ட்ரிங்க்ஸ் மாதிரி இருக்குது. தலை சுற்று குறையும், அதனால குடிக்கிறேன். படி வழியாக ஏறி போகிறதுக்கு யாருக்குமே உடம்புல தெம்பு இல்லை. அதனால் லிஃப்ட் வழியாக போயிடலாம் அப்படின்னு எல்லாம் வரிசையில் நிற்கிறோம். 5 பேருக்கு மேலே லிஃப்டில் ஏறக்கூடாதுன்னு போட்டிருக்கு. நாங்கள் மும்பையிலேருந்து வரும்போது அந்த பக்கமாக இறங்கியிருந்தோம். வாங்க லிஃப்ட்டுக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு வழியாக லிஃப்டெல்லாம் கடந்து வெளியே வந்தாச்சு.
चलिए रुको, हम लोग को चाहिए हम लोग बोलेंगे।
எவன்டா கொண்டாந்து நடு ரோட்டில் ட்ரெயினை நிப்பாட்டினான்னு பார்த்தா, அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தா டிஸ்பிளேல ட்ரெயின் வச்சுருக்காங்களாம். அழகா இருக்குல்ல? ரியல் ட்ரெயினா இல்லை பொம்மை ட்ரெயினான்னு தெரியல. கீழே மணல் கல்லெல்லாம் போட்டு சூப்பராக பார்க்க டிஸ்பிளே ட்ரெயின் ராஜ்ஹன்ஸ். வேறு வண்டி பிடிக்கணும் ராஜ்கோட்லேருந்து, அதுக்கு நம்ம ஆட்டோவில் ஏறிடலாம்.
இப்போ நம்ம ஆட்டோ விட்டு இறங்கியாச்சு. உண்மையிலேயே எனக்கு குஜராத்தில் இது எந்த இடம்னு தெரில. குஜராத்தும் மும்பை மாதிரி பெரிய சிட்டியாக தான் இருக்குது. எந்த இடம் என்ன ஏதுன்னு தெரில. இதுக்கு மேலே நம்ம குஜராத்லாம் வந்தது அடுத்து எப்படி போகிறோம் தெரியவில்லை. ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க. மொத்தம் கல்லை கட்டி விட்ட மாதிரி இருக்குது, இருந்தாலுமே நல்லா இருக்கு. ஓகே, இப்போ நாங்கள் வந்து மும்பை வந்து பஸ் ட்ரெயினில் போகல, ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கல. இந்த பஸ்ஸில் போகிறோம். இந்த பஸ் எங்களை கொண்டு பேண்ட்ராவில் கொண்டு விடும். வாங்க போகலாம். வந்தாச்சு. இப்போ மேலேயா கீழே தெரியல. எனக்கு எதனால் பஸ்ஸு பிடிக்கிறது இல்லைன்னா, இதில் டாய்லெட் ஒன்றும் இல்லை. ட்ரெயின்னா அப்பப்போ நம்ம இறங்கி டாய்லெட் போய்க்கலாம். குறிப்பிட்ட இடத்துல நிற்கிற நேரத்தில் தான் நம்ம டாய்லெட் போக முடியும். யார் யார் எங்கே எப்படி செட் ஆகிறான்னு தெரியல. ஓகே, பஸ்ஸு பரப்பிட்டுட்டு கட்டணை நவுத்தி வச்சிடலாம். உள்ளே ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. நானும் எங்கள் அக்காவும் கீழே, பிள்ளைங்களாம் மேலே. லைட்டு பட்டன் எதுன்னே தெரியல. போட்டால் ஸ்டார்ட் ஆகும். ஏசியும் சலவ மாட்டுக்கு, லைட்டும் சலவ மாட்டுக்கு. நான் ஒரு 6 வருஷத்துக்கு முன்ன எங்கள் பேத்தியா நாகர்கோவிலில் பிறந்தா பார்த்தீங்களா, அந்த நான் எங்கள் பையன் எங்கள் வீட்டுக்காரர் எல்லாம் நாங்கள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் 6 வருஷம் கழிச்சு இப்போ போகிறோம். அப்போனே பஸ்ஸுனால் சும்மா எனக்கு பயம்தான். நல்லபடி இந்த பஸ்ஸுக்காரர் எங்களை கொண்டு மும்பையில் சேர்த்தா போதும். இப்போ இருட்டாக இருக்குது, இப்போ காலையில் பார்க்கலாம். சுற்றி எப்படி இருக்குன்னு காட்டலன்னா உள்ளே ஒரே குத்து இருட்டாலாம் இருக்குன்னு நான் எப்படி காட்டுவேன்? விடிஞ்சால் தான் காட்ட முடியும் போல். நாளைக்கு நாங்கள் மத்தியானம் இறங்குறதுக்கு. பின்ன உங்களுக்கு நான் காலையில் காட்டுறேன், சரிங்களா? இந்த கேபினில் நானும் எங்கள் அக்காவும் மொத்தம் 10 டிக்கெட்டாக 5 கேபினில் புக் பண்ணியாச்சு. இப்போ மூஞ்சி கிளியராக தெரியாது, காலையில் உங்களை பார்க்குறேன், சரிங்களா? Very good morning. காலையில் 4 மணிக்கு எங்கள் அக்கா வாஷ்ரூம் போகணும் அந்த டிரைவர்கிட்ட சொன்னால் எங்கள் ஸ்டேஷன் வரும், நாங்கள் நிப்பாட்டுறோம்னு சொல்லி நிப்பாட்டவே இல்லை. நாங்களாம் நைட்டில் வண்டி எடுக்கிறோம்னு ஒரு தடவை வந்து பாத்ரூம் போயிட்டு வந்துட்டோம். எங்கள் அக்கா போகல. இப்போ ஃபைனலாக வந்து நின்றுட்டு இப்போ எல்லாம் கீழே இறங்கி எல்லாமே போயிருக்காங்க. நானும் இப்போ தான் போயிட்டு வந்தேன். நான் நேற்று விடிய விடிய நேற்று போட்டு பார்த்தேன், நேற்று எரியவே இல்லை. இப்போ எரியுது. இந்த ஏசி நமக்கு வேண்டாம், ஏன்னா சளி பயங்கரமாக இருக்குது பார்த்தீங்களா, பயங்கரமாக காற்றடிக்காது. அதையும் வந்து மூடி வச்சுட்டேன். உங்களுக்கு பஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு சத்தியமாக பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சும்மா வாஷ்ரூம் பிரச்சனை தான். டிரைவர்கிட்ட எல்லார்கிட்டையும் ரிக்வஸ்ட் பண்ணோம். பின்னும் இருந்தாலுமே அவர் ஸ்டாப்பில் வந்து நிப்பாட்டேன்னு சொல்லிட்டாரு. சரி, அவங்கவுங்களுக்கும் ஒரு இடம் இருக்கும்ல, அதனால எனக்கு பஸ் அவ்வளோ பெருசாக பிடிக்காது. நிறைய இடத்துல நிறைய என்ஜாய் பண்ணுற இடம் இருக்குது. ஆனால் எனக்கு உடம்பு முடியாதனால பயங்கர காய்ச்சல், தலைவலி, எனக்கு எதுவுமே என்ஜாய் பண்ண முடியல. கீழே நின்று செய்ய முடியல. கீழே நல்லா மழை பெய்யுது, நல்லா விடிய விட பேஞ்ச மழை. பஸ்ஸு அந்த ஸ்பீடாக போச்சு. எனக்கு எப்போவுமே வெளியே போனால் இந்த மாதிரிலாம் எதுவும் ஆகாது. இந்த தடவை என்னன்னு தெரியல, அப்படி மூணாவது நாள் காய்ச்சல், தலைவலி, தண்ணி குடித்தாலுமே வாமிட் வர மாதிரி இருக்குது. இங்கே இப்படி அந்த கால் பக்கத்தில் அந்த பேக் வச்சாச்சு. நானும் எங்கள் அக்கா இங்கே தான் படுத்திருக்கோம். அங்கே ஒரு செப்பல் ஸ்டாண்ட் இருக்குது. இது ஒரு கம்பளி ஒன்று கொடுத்துருக்காங்க, தலானி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான்.
போதும், தாராளமாக 2 பேருக்கு இவ்வளோ இடம் போதும். ஓகே ஓகே தான். ஆனால் குழந்தைங்க வச்சுருக்கவங்க, வயசானவங்க வச்சுருக்கவங்கலாம் கண்டிப்பாக பஸ்ஸை வந்து சூஸ் பண்ணாதீங்க நான் சொல்லுவேன். அப்போ எப்படின்னா அவங்களுக்கு வாஷ்ரூம் அவசரமாக போகணும், குழந்தைங்க வச்சுருக்கவங்கள ஒன்றும் பெரியவங்களுக்கு வயசானவங்களுக்கு அந்த வாஷ்ரூம் வந்து பிரச்சனை பார்த்தீங்களா, அதனால சொல்கிறேன். உங்களுக்கு பஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? எனக்கு என் பேத்தி பிறந்தோன்னா ஊருக்கு போனேன், அப்போ போனது. இப்போ 6 வருஷம் கழிச்சு இப்போது இது போய்கிட்டு இருக்கேன், சரிங்களா? போகும்போது இருந்த உற்சாகம் இப்போ இல்லை. இப்போ உடம்பெல்லாம் டயர்டாகிட்டு, காற்றுலேருந்து பலூன்லேருந்து காற்று போன மாதிரி அவ்வளோ டயர்டாகிட்டு பேச முடியல, அவ்வளோ டயர்டாக இருக்குது. போகும்போது குதிச்சு குதிச்சு போகணும், இப்போ வரும்போது ரொம்ப டயர்டாக இருக்குது. எங்கள் அக்காவுக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சமோசா சாப்பிடலாம். நல்லா சூடாக இருக்குது. காலையில் வாங்கிட்டோம். பின்ன அதுக்கப்புறம் ஏதாவது சாப்பிட முடியல, அளவுக்கு இதாக இருக்குது. மேத்தி தேப்பெலாம் வாங்கியிருந்தது. சேர்ஸ் வாங்கினா அப்படியே கசக்குது. இறங்குறதுக்கு இன்னும் 4 மணி நேரம் இருக்குது. மும்பையில் பயங்கர மழையாக. இது வந்து வாப்பியில் தான் இருக்கிறோம்னா, வாப்பினா குஜராத் தான். இன்னும் நாங்கள் போகிறதுக்கு இறங்குறது 4 மணி நேரம் இருக்குது. எனக்கு என்றைக்குமே எதுவுமே பெருசாக ஊர் பேர்லாம் தெரியாது. கூட்டு போனால் பின்னாடியே போவேன், நடந்து வருவேன். எனக்கு தெரிஞ்சது என் கடையும் என் வீடும் அவ்வளோதான். இது எந்த ஊர் தெரியல. இப்போ எங்கள் அக்கா பையன் சொன்னால் ஒரு 4 மணி நேரம் இருக்குது சித்தி நம்ம இறங்குறதுக்குன்னு. பயங்கர மழை. ஒரு ஹோட்டலில் லஞ்சுக்காக வண்டி வந்து நின்று இருக்குது. இங்கே என்ன இருக்குன்னு தெரில. எனக்கு ஒன்றுமே வேண்டாம், இப்போ தானே சமோசா சாப்பிட்டேன்னு சொன்னேன். எங்கள் அக்கா பையன் சொல்கிறாரு, ஒன்று போகிறது 3 மணி நேரம் இருக்குது சித்தி, எதனா சாப்பிடுறது. எனக்கு வேண்டாப்பா சாமி, ஆளை விடு. இதுதான் ஃபஸ்ட் டைம் எனக்கு இவ்வளோ உடம்புக்கு முடியாமல் போனது. இது வாஷ்ரூம் போயிட்டு நம்ம போய் பஸ்ஸில் ஏறி போய் படுத்துக்கலாம், சரிங்களா? சுற்றி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம மகாராஷ்டிரா குஜராத் பார்டரில் நிற்கிறோம். கண்டிப்பாக ஒரு விஷயத்தை நோட் பண்ணிக்கிறேன். நாங்கள் இது வரைக்கும் எத்தனை வாஷ்ரூம் யூஸ் பண்ணுமோ ஒன்று கூட சுத்தம் இல்லை. போயிட்டு மூஞ்ச சுடிச்சிட்டு வெளியே வர மாதிரி தான் இருக்குது. பின்ன எங்கே போவேன் சொல்லுங்கள்? இவ்வளோ பெரிய பெரிய ஹோட்டலை கட்டி வச்சுட்டு வாஷ்ரூமை கொஞ்சம் சுத்தம் பண்ணுதுன்னா என்ன, இவ்வளோ அசிங்கமாக இருக்குது. யாரும் இதை பற்றின கமெண்ட் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. ஆம்பளைங்க எங்கன்னா ஒரு மரத்துக்கு போய் நின்றுட்டு வந்துடுவாங்க. பொம்பளைங்க இது என்ன ஆகும் சொல்லுங்கள்? வேறு என் உடம்பு இப்படி கெட்டுட்டோன்னு நினைக்கிறேன். ஒரு வாஷ்ரூம் கூட சுத்தமாக இல்லை. போய் தான் அவனுக்கு வேறு வழி இல்லை, என்ன செய்ய. இந்த ஸ்டாலில் பாருங்கள், நிறைய செருப்பு ஐட்டம் வச்சுருக்காங்க, வாட்ச் ஐட்டம் வச்சுருக்காங்க. செருப்பு எப்படின்னா யாருக்காவது பிஞ்சிரும், இல்லை சிலவங்க வண்டியில் போடுற ஒரு செருப்பு கேட்பாங்க, வெளியே நடக்கிற செருப்பு நிறைய மாடல் மாடல் செருப்பு வச்சுருக்காங்க. அந்த செருப்பு கிருப்புலாம் ஒன்றும் வாங்கலை. சிலவங்க பெட்டிக்கு பூட்டு போடுறதுக்கு பூட்டு வச்சுருக்காங்க. பெருசாக ஒன்றும் இல்லை இந்த கடையில். வாங்க, காது கிழிஞ்சு போயிடும் போல். அப்பா, கொஞ்சம் தள்ள கூட முடியல. பஸ்ஸுக்குள்ளே வந்தாச்சு. வாங்க, நம்ம வீட்டுக்குள்ளே போயிடலாம். எப்பா ஆண்டவனே.
எவ்வளோ நேரம் ஆகும்னு எனக்கும் தெரியல. பஸ்ஸை விட்டு இறங்கிட்டு பார்க்கலாம், சரிங்களா? பஸ்ஸை விட்டு இறங்கியாச்சு. இனி அடுத்து எப்படி போக போகிறோம்? லக்கேஜ் எல்லாம் எடுத்துடலாம். உங்கள் பேக்கை செக் பண்ணிட்டு எண்ணி எடுத்தாச்சு. இது வந்து Mira road hill station, Bhayandar road. இங்கே ஃபுல்லாகவுமே வந்து டாபா இருக்கும். பின்ன மலை பக்க பகுதி இருக்கும். அப்புறம் மழை பெஞ்சிருக்கனால இதாக இருக்குது. வண்டி புக் பண்ணியிருக்கு. எந்த வண்டி வேணும்னு பார்க்கலாம். மொத்தம் நாங்கள் 10 பேர். எந்த வண்டி பேர் 3 குடும்பம் இப்போ தனியாக பிரிஞ்சிடும். எங்கள் அக்கா மகா அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. சின்ன அக்கா மகா, சாரி, ரெண்டுமே எங்கள் பெரிய அக்கா மகா தான். 2 பிள்ளைங்களும் அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. நான், எங்கள் அக்கா, எங்கள் அக்கா பேரன், எங்கள் அக்கா அம்மா, நாங்கள் ஒரு வண்டியில் போவோம். பார்க்கலாம், சரிங்களா? கார் வந்துட்டு இந்த காரில் தான் நாங்கள் போக போகிறோம். ஒரு அக்கா பொண்ணு ஃபஸ்ட்டே போயிட்டாவ பசங்களை கூட்டிகிட்டு. இப்போ இந்த வண்டி எங்களுக்கு 4வது வண்டி கேன்சல் ஆகி கேன்சல் ஆகி இது வந்து ஆயிருக்கு. இன்றைக்கி என்னன்னு தெரில, எல்லாம் ஸ்ட்ரைக்குன்னு சொல்கிறாங்க. என்ன ஸ்ட்ரைக்குன்னு தெரியல. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏறிடலாம் வண்டியில்.
कोपर खेलने से भाड़ा नहीं लगता।
வந்துட்டாலே எதுக்கு பஞ்சம் இருக்கோ இல்லையோ, நம்ம டிராஃபிக்கு மட்டும் பஞ்சமே இல்லை. எங்கே பாருங்கள், இத்தனை நாள் சுற்றுன்னு எங்கேயுமே டிராஃபிக் கிடைக்கல. மும்பை வந்த உடனே டிராஃபிக் டிராஃபிக் டிராஃபிக். ஏற்கனவே நாங்கள் எதிர்பார்த்ததை விட நிறைய டைம் ஆகிட்டு, ஒன்று இதில் ஒன்று எவ்வளோ டைம் எடுக்கும்னு தெரியல.
उतर के भी पौना घंटा हो गया हम लोग।
Dwarka Somnath, Dwarka Somnath, Madhavpur beach, Madhavpur beach. ஆக மொத்தம் நம்ம ஏரியாவுக்கு வந்தாச்சு. நாங்கள் கார் புக் பண்ணோம் பார்த்தீங்களா? அந்த கார் எங்களை கோப்பர் கேரளா வரையும் கொண்டாந்து விட்டுது. கோப்பர் கேரளாவில் எங்கள் அக்காவை இறக்கி விட்டுட்டு, பின்ன அதுக்கப்புறம் எங்கள் அக்கா மூணாவது மருமவன் அவர் எங்கள் வீட்டை தள்ளி அங்கே இருக்கார். அவர் அப்போ நான் உங்களை விட்டுறேன் ஆண்டின்னு சொன்னாங்க. அவர் கொண்டாந்து விட்டுட்டு போயிட்டார். என்னோட ஊர் சுற்றி வீடியோ எப்படி இருந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். உடம்பு மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பேன். இந்த உடம்பு திடீர்னு வம்பானது கொஞ்சம் எதுவுமே என்னால் வந்து செய்ய முடியாமல் போயிட்டு, செய்ய முடியாமன்னா என்ஜாய் பண்ண முடியாமல் போயிட்டு. இப்போ வாங்க வீட்டுக்கு போகலாம். அவங்க சொன்னாங்க கொண்டாந்து வீட்டிலே விட்டுட்டு போகிறேன்னு. நான் தான் வீணா நம்மளை கொண்டாந்து இவங்க இவ்வளோ இவ்வளோ ஃப்ரீயாக கொண்டாந்து விட்டு போனதே ஒரு பெரிய இது. எங்கள் அக்கா மகன்ல சித்தி நான் விட்டுட்டு போயிடுறேன், வேண்டாமா, இங்கே 2 நிமிஷம் வழி தான். இப்போ வாங்க வீட்டுக்கு போகலாம். எங்கே போனாலும் நம்ம வீட்டுக்கு வந்தால் தான் நமக்கு நிம்மதி. பிஸ்கி பொண்ணு என்ன செய்கிறா? என்னை பார்த்துட்டு என்கிட்ட வர்றதுக்கு எப்படிலாம் செய்கிறா பாருங்க. இதெல்லாம் எதுக்குன்னா இவன் இந்த பக்கம் யார் பக்கத்துல சத்தம் கேட்டால் இங்கே கதவு வந்து தட்டி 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 வந்து அழுவுற. அதுக்காக தான் இத்தனை இது. அஜா அஜா ரூக் ரூக் தங்கம்.
எத்தனை ஊர் சுற்றினா நம்ம வீட்டுக்கு வர்ற ஒரு சொர்க்கம் இருக்குல்ல. கேவா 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 கேவா. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Tata bye bye, love you. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ உடம்பு சரியாதுன்னு உங்களுக்கு நான் வ்ளாக் எடுத்துக்கிட்டு இருக்கேன்னா நீங்களும் பார்க்கணும், அதுக்காக தான். சரிங்களா?